திராவிட மாடல் ஆட்சியில் நாள்தோறும் திருப்பணிகள், குடமுழுக்குகள், மொட்டை கோபுரங்களை ராஜகோபுரங்களாக்குகின்ற பணிகள், மண்டி கிடந்த குளங்களை தீர்த்த குளங்களாகவும் தெப்ப குளங்களாகவும் மாற்றுகின்ற வரலாற்று சாதனை, நாள்தோறும் அன்னதானம், ஆண்டிற்கு நூத்தி அறுபது கோடி ரூபாய் அதற்குண்டான செலவு. இரண்டு கோயில்களில் இருந்த அன்னதான திட்டம் இன்றைக்கு பதிமூன்று கோயில்களுக்கு விஸ்தரிக்கப்பட்டிருக்கின்றது. திருவிளக்கு பூஜை மாதந்தோறும் இருபத்தி ஏழு திருக்கோயில்களில் நூத்தி எட்டு சுமங்கலி பெண்கள் பங்கேற்கின்ற திருவிளக்கு பூஜை. கட்டணமில்லா திருமணம் மூவாயிரத்தை தாண்டி இருக்கின்றது. மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக திருமணம். மாற்றுத்திறனாளிகளுக்கு திருமணம் என்றால் திருக்கோயிலில் இருக்கிற மண்டபங்களில் கட்டணமில்லா திருமணத்தோடு கூடிய நாலு கிராம் தங்கமும் சீர்வரிசை பொருட்களும் மாற்றுத்திறனாளிக்கு வழங்குகின்ற உன்னதமான திட்டம். ஆடி மாதத்தில் ஒரு லட்சம் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பாளம் வழங்குதல். ஆடி மாத சுற்றுலா பயணம். அதே போல் ஆன்மீக பயணம் எடுத்துக்கொண்டால் காசி ராமேஸ்வர ஆன்மீக பயணம் ஒன்றிய அரசு துவக்குவதற்கு முன்பாக துவக்கிய அரசு மாண்புமிகு திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதல்வர் அவர்களுடைய அரசு. அதேபோல் மூத்த குடிமக்களுக்கு அறுபடை வீட்டிற்கு கட்டணமில்லா தரிசனம் மூவாயிரம் மூத்த குடிமக்கள் இதுவரையில் பயணித்திருக்கின்றார்கள். புரட்டாசி மாதங்களில் பெருமாள் திருக்கோயிலுக்கு கட்டணமில்லா ஆன்மீக சுற்றுலா. அந்த வகையில் ஆடி மாதங்களில் பத்து திருக்கோயில்களில் கூழ்வார்த்தல், பத்து திருக்கோயில்களில் பச்சிளங்குழந்தைகளுக்கு சுடுபால் வழங்குகின்ற திட்டம். பழனி ஆண்டவர் திருக்கோயிலில் காலை மதியம் இரண்டு வேளையும் சிற்றுண்டி மதிய நேர உணவு வழங்குகின்ற திட்டம். அந்த பழனி ஆண்டவர் திருக்கோயிலே பயில்கின்ற மாணவ செல்வங்களுக்கு, ஹாஸ்டலிலே தங்கி படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு வருடம் முழுவதும் கட்டணமில்லா உணவு. இப்படி எண்ணற்ற திட்ட திட்டங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சியினுடைய இன்றைய நாள் ஒரு குறிப்பிட்டு கூற வேண்டுமென்றால் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாள். இன்று மாத்திரம் முப்பத்தி ஓரு திருக்கோயில்களில் இந்த குடமுழுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாம் நின்று கொண்டிருக்கின்ற இந்த ஸ்தலம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்திய ஸ்தலம் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த ஸ்தலத்தை ஒட்டிதான் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற மகாமகத்திற்கு இணைப்புள்ள ஒரு ஸ்தலமாக இந்த ஸ்தலத்தை போற்றப்படுகின்றது. இன்றைய வரையில் திருக்குடமுழுக்கு என்று எடுத்துக்கொண்டால் மூவாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு குடமுழுக்கு நடந்தேறி இருக்கின்றது. கூடிய விரைவில் ஜனவரி மாதத்திற்குள் நாலாயிரத்தை கடக்கும். இதுவும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சாதனை. திருத்தேர்கள் என்று எடுத்துக்கொண்டால் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு கிட்டத்தட்ட எழுநூறு திருத்தேர்கள் மரமாத்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எண்பது திருத்தேர்கள் புதிதாக செய்யப்பட்டிருக்கின்றன. அதோடு மட்டுமல்ல, அன்றைக்கு முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்பார்கள். இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் திருக்கோயிலுடைய தேர்களை பாதுகாப்பதற்கு கொட்டகையை தந்து சுமார் நாற்பது கோடி ரூபாய் செலவில் சுமார் ஆறுநூறு திருக்கோயிலில் இருக்கின்ற திருத்தேர்களுக்கு கொட்டகையை அமைத்து தந்த பெருமை திராவிட மாடல் ஆட்சியை சாரும். அந்த வகையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற பணிகளை என்று எடுத்துக்கொண்டால் நிலமீட்பு இந்த அரசினுடைய ஒரு மைய சாதனை. அந்த வகையில் இதுவரையில் எட்டாயிரத்தி நூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சுமார் எட்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு ஏக்கர் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது திருக்கோயில்களிலிருந்து நிலங்கள் சமூக விரோத செயல்களுக்கு செயல்களால் ஈடுபடுத்த ஈடுபடுத்தப்பட்டு கொண்டிருந்த ஆக்கிரமிப்பிலிருந்து இந்த நிலங்கள் முழுவதுமாக மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் எஸ்எல்சி என்று சொல்லப்படுகின்ற மாநில வல்லுநர் குழுவில் இதுவரையில் சுமார் பதினாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு திருக்கோயில்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. முன்பொரு காலத்தில் இந்த வல்லுநர் குழுக்களை பார்த்தால் மூன்று மாதம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறைதான் நடைபெறுகின்ற சூழல். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வல்லுநர் குழு ஏற்படுத்தப்பட்டு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை திருக்கோயில்களுக்கு தொல்லியல் சார்ந்த புராதன திருக்கோயில்கள், நூறு ஆண்டுகளுக்கு மேல் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான திருக்கோயில்களுக்கு வல்லுநர் குழு அனுமதி பெறப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த ஆட்சியில் இதுவரையில் பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு திருக்கோயில்களில் சுமார் ஏழாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்பதை பெருமையோடு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சியில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் மகிழ்ச்சிகரமான ஒரு சம்பவம், உபயதாரர்கள் அதிக அளவு வருகின்றார்கள். அந்த வகையில் பார்த்தால் இதுவரையில் திருக்கோயிலுக்கு வருகை தந்திருக்கின்ற உபயதாரர்களுடைய நிதி என்று எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் அளவிற்கு உபயதாரர்கள் மாத்திரம் நிதியாக தங்களுடைய திருப்பணிக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அதில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற பணிகள் என்று எடுத்துக்கொண்டால் பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி ப பன்னிரெண்டாயிரத்தி பதினேழு பணிகள் இதுவரையில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது எதை காட்டுகிறது என்றால் இந்த ஆட்சியின் மீது இருக்கின்ற நம்பிக்கை, இந்த ஆட்சியில் இறையன்பர்கள் தங்களுடைய நேர்த்திக்கடனுக்காக தருகின்ற அந்த நன்கொடைகள் முழுமையாக இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்தப்படுகிறது என்பதுதான் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கின்ற ஒரு உண்மை. இந்த திருக்கோயிலை பொறுத்தளவில் உபயதாரர் நிதி, திருக்கோயிலுடைய நிதி, பொதுநல நிதி என்று சுமார் பதிமூன்று கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு இந்த திருக்கோயிலுடைய திருப்பணி பக்தர்களுடைய அரோகரா கோஷத்திற்கிடையே வெகு சிறப்பாக கிட்டத்தட்ட பதினைய பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு குடமுழுக்கு நடந்ததில் உள்ளபடியே மகிழ்ச்சியும் பெருமையும் பெருமிதமும் ஒட்டுமொத்தமாக எல்லா புகழும் இறைவனுக்கு என்பது போல் நடைபெறுகின்ற அனைத்து பணிகளுக்கும் மூல காரணமாக இருக்கின்ற எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இது போன்ற குடமுழுக்குகள், நன்னா நன்னீராட்டுகள் போன்றவற்றால் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் நலமும் பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் அரியணையிலே அமருவார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.